திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் காலையிலேயே குடித்துவிட்டு பெட்ரோல் பங்க் வாசலில் டிப்டாப்பாக சாலையில் உருண்டபடி கிடந்த போதை ஆசாமியால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை திருவொற்றியூர் எண்ணூர் விரைவு சாலையில் இந்துஸ்தான் பெட்ரோலியத்திற்கு சொந்தமான பெட்ரோல் பங்க் இயங்கி வருகிறது. அங்கு சர்வீஸ் சாலையில் மஞ்சம்பாக்கம், பொன்னேரி, எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சரக்குகளை ஏற்றிக்கொண்டு துறைமுகம் செல்லும் சர்வீஸ் சாலை அமைந்துள்ளது. இதன் அருகே கடந்த வாரத்திற்கு முன்பு கண்டெய்னர் லாரியில் ஒருவர் சிக்கி உயிரிழந்த நிலையில் காலை முதலே திருவொற்றியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மதுபானம் கள்ளச்சந்தையில் ஜரூராக விற்பனையாவதால் காலையில் வேலைக்கு சொல் செல்வதாக சொல்லிவிட்டு இளைஞர் ஒருவர் அங்கு குடித்துவிட்டு பெட்ரோல் பங்க் வாசலில் ஷூ ஒரு திசையில் இருக்க அவர் படுத்துக்கொண்டு தண்டால் எடுத்து நிற்க முடியாமல் கிடந்தார். இதனை அப்பகுதியில் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், பெற்றோர்கள், நடந்து செல்பவர்கள் என அனைவரும் வேடிக்கை பார்த்தனர். மேலும் அவர் கொஞ்சம் புரண்டு சாலை பகுதிக்கு வந்திருந்தால் கண்டெய்னர் லாரியில் சிக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்தது. இதுபோல பல இடங்களில் பகல் நேரத்தில் மதுபானம் விற்பதால் நல்ல நிலையில் உள்ள இளைஞர்களும் மதுபானத்தை குடித்துவிட்டு சாலையில் இது போன்ற அவமானங்களை சந்திக்கும் நிலை இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.